பீகார்ல பிஜேபி ஜெயிச்சதுக்கு முக்கியமான காரணம் எஸ்ஐஆர் தான் அப்படின்னு ஏடிஎம்கே மினிஸ்டரே தெரிவிச்சிட்டாரா அப்படின்னு எல்லாரும் இப்ப பயங்கர அதிர்ச்சியில இருக்காங்க. அதாவது இவங்க வந்து அவர் தெரிஞ்சு சொன்னாரா இல்ல தெரியாம சொல்லிட்டாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஆனா கேட்கும்போது ரொம்ப நமக்கு அதிர்ச்சியா இருந்துச்சு. அதுலயும் ஒரு சில ஊடகங்கள் அவர் சொன்ன அந்த வார்த்தையை திரும்ப திரும்ப அந்த லூப்ல கேட்போம். நம்ம பொதுவா இசைஞானி அவர்களுடைய பாடல்களை, யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய பாடல்களை லூப்ல போட்டு கேட்போம். ஆனா அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தையை லூப்ல போட்டாங்க திரும்ப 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 திரும்ப. பீகாருடைய வெற்றிக்கு எஸ்ஐஆர் தான் காரணம், பீகாருடைய வெற்றிக்கு எஸ்ஐஆர் தான் காரணம் அப்படின்னு ஏடிஎம்கே எம்எல்ஏ மற்றும் முன்னாள் அமைச்சர் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் தெரிவிச்சிருக்கிறது நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. அதாவது திண்டுக்கல் திருச்சி சாலையில் அமைஞ்சிருக்கக்கூடிய கப்பலோட்டிய தமிழன் வ உ சிதம்பரனார் அவர்களுடைய எண்பத்தி ஒன்பதாவது குரு பூஜையில் இன்னைக்கு அதுல வ உ சி அவர்களுடைய உருவ சிலைக்கு போய் மாலை அணிவிச்சு மரியாதை செலுத்துறாரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள். மரியாதை செலுத்தினதுக்கு அப்புறம் செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. அப்போ செய்தியாளர்கள் ஒரு சில கேள்விகள் கேட்கறாங்க. எஸ்ஐஆரை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவர் விஷயம் சொல்றாரு. எஸ்ஐஆர் எதிர்க்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க, எஸ்ஐஆர் அதுல என்னங்க இருக்கு எதிர்க்கிறதுக்கு? தேவையில்லாம ராகுல் அதை பத்தி வந்து எதிர்த்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு எதுக்கு அப்படி பண்றாரு? அவர் கூட சேர்ந்து ஸ்டாலின் இன்னொரு பக்கம் அதை எதிர்த்துக்கிட்டு இருக்காரு, எதுக்கு இந்த வேலை? எஸ்ஐஆர் வந்து யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் அது வந்து பண்ணல. காங்கிரஸ் ஆட்சியில கூட எஸ்ஐஆர் வந்து நடந்திருக்கு. அது மாதிரி அடிக்கடி அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது தானே எஸ்ஐஆர். இதுல என்ன இருக்கு? எஸ்ஐஆரை வீடு வீடா கொண்டு போய் சேர்க்கணும் எல்லார்ட்டையும். அது மட்டும் இல்லாம வாக்கு சேகரிப்பு, அதாவது வாக்காளர் சேகரிக்கிறதுக்கு போறாங்களே எல்லார் வீட்டுக்கும் இந்த பூத்து பிஎல்ஓ ஆபீசர்ஸ்லாம் போற இடத்துல பூரா திமுக கொடி தான் பறக்குது. அவங்க தான் எல்லா இடத்துலயுமே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது என்ன வந்து நடந்துற போகுது அப்படின்னு சொல்லிட்டே வர்றாரு. திடீர்னு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, எஸ்ஐஆர் வந்து அதுதான் காரணம், பீகார்ல வெற்றி அடைஞ்சதுக்கு எஸ்ஐஆர் தான் காரணம் அப்படின்னு அவர் சொன்னாரு. அது என்ன அர்த்தத்தில் அவர் சொன்னாருங்கிறது நமக்கும் புரியல இப்போ வரைக்கும். ஆனா இது ஒரு சர்ச்சையாயிருச்சு. இப்ப என்ன என்ன பேசுறதுன்னு தெரியாம ஒரு பாட்டு இப்படி பேசிட்டாரு அப்படின்னு. இன்னொரு பக்கம் சீமான் அவர்கள் கேட்கிறாரு, எஸ்ஐஆரால ஒரு கோடி வாக்குகள் வந்து குறையும் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு அப்படின்னு சொன்னதுக்கு அதுக்கு என்ன சொல்றாரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் அப்படின்னா, அவர் கம்மியா சொல்லிட்டாரு, இன்னும் கூடவே குறையும், திண்டுக்கல்லையே கிட்டத்தட்ட நாற்பதாயிரம் ஐம்பதாயிரம் வாக்குகளை வந்து அது பாதிக்கும் அப்படின்னு அது ஒரு வஞ்ச புகழ்ச்சியா சொல்லி சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம இதை எடுத்துக்கலாம் இதை கூட. ஆனா பீகாருடைய வெற்றிக்கே வந்து எஸ்ஐஆர் காரணம் அப்படிங்கிறதும் வஞ்ச புகழ்ச்சியா அல்லது அவர் தெரியாம உண்மையை உளறிட்டாரா, அதாவது உண்மைன்னு சொல்லப்படக்கூடிய ஒரு விஷயத்தை உளறிட்டாரா அப்படிங்கிற மாதிரி இப்ப நிறைய கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்கள்ல உலா வருது. அது மாதிரி இந்த எஸ்ஐஆர் ஃபார்ம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் ஈடுபட்டு இருக்கக்கூடிய அந்த அரசு ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து வேலையை வந்து புறக்கணிக்கிறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்கும்போது அரசு ஊழியர்கள் செய்தது நூறு சதவீதம் சரி, சரியா தான் வந்து செஞ்சிருக்காங்க அரசு ஊழியர்கள் எல்லாருமே. என்ன காரணம் அப்படின்னா, அவங்களுக்கு இதுக்குன்னு தனியாக சம்பளம் கொடுக்கணும். ஏன்னா ஒவ்வொரு தொகுதி மொத்தம் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி இருக்கு. ஒவ்வொரு தொகுதிக்கும் ஆயிரக்கணக்கான வாக்குச்சாவடிகள் பூத்துலாம் இருக்கு. இப்போ திண்டுக்கல் தொகுதிக்கே கிட்டத்தட்ட முந்நூறு பூத் இருக்கு. அப்போ அவ்வளோ இடத்துலயும் அவங்களுக்கு வந்து வேலைக்கு வந்து நீங்க ஒதுக்கணும் அப்படின்னா அதுக்கு ஏற்ற ஒரு சம்பளத்தை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். அதை கொடுக்காம ஏற்கனவே உள்ள சம்பளத்திலேயே நீங்க வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்னா அவங்க எப்படி பார்ப்பாங்க? அதனால அரசு ஊழியர்கள் செஞ்சது நூற்றுக்கு நூறு சரிதான் அப்படின்னு பதில் அளிச்சிருக்காரு. அதே மாதிரி பீகார்ல nithish kumar எப்படி ஒரு பிரம்மாண்ட வெற்றியை பெற்றாரோ அதே போல வரக்கூடிய தமிழக சட்டமன்ற தேர்தலில் இருநூற்றி இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் அதிமுக ஜெயிக்கும். nithish kumar அவர்களைப் போல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக உருவெடுப்பார் அப்படின்னு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இதுல இதெல்லாம் தான் இப்போ நடந்திருக்கு. இதை பார்த்துட்டு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கொஞ்சம் அந்த ஏடிஎம்கேல இருக்கக்கூடிய ராஜேந்திர பாலாஜி அவர்கள், திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் பேச விடாம இருங்க, எதையாவது உளறிட்டு போயிடுறாங்க, அப்புறம் நம்ம வந்து படாத பாடு பட வேண்டியிருக்கு அப்படின்னு ஏடிஎம்கே உள்ள இருக்கிறவங்க சில பேர் சொல்றாங்க. நெட்டிசன்ஸும் சில பேர் சமூக வலைதளங்களை கருத்து வெளியிடுறாங்க. சில பேர் சரியாக தான் சொல்லியிருக்காரு, அவர் என்ன தப்பு சொல்லிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சில பேர் சொல்றாங்க. இப்போ நீங்க என்ன நினைக்கிறீங்க? பீகார் வெற்றிக்கு எஸ்ஐஆர் தான் காரணம் அப்படின்னு அவர் சொன்னது ஒரு தெரியாம சொல்லிட்டாரா, இல்ல ஒரு வஞ்ச புகழ்ச்சியா? அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி அவர்கள் இருநூத்தி இருபதுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் ஜெயிச்சு nithish kumar அவர்களைப் போல ஒரு முத முதலமைச்சராக அவர் வந்து ஆவாரு அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறது நடக்குமா? அது சாத்தியம் தானா? உங்களுடைய கருத்துக்களை நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இது மாதிரி பல அரசியல் மற்றும் சமூக கருத்துக்கள், வீடியோக்கள் எல்லாத்தையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம உடனடி டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தொடர்ந்து பல்வேறு பதிவுகளில் சந்திப்போம். நன்றி.